ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நேத்திக்கு தைப்பொங்கல் வச்சுட்டு எல்லாருமே டயர்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாட்டுப்பொங்கல் இல்லாதவங்களாலும் பரவாயில்ல, இன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷமான நாளுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோமாதா தெய்வத்தை இன்றைக்கி வணங்குறது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம கோமாதா தெய்வத்தில் 30 முக்கோடி தேவர்களும் குடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி மாட்டுப்பொங்கலான நாளில் வந்து நம்ம கோமாதா தெய்வத்துக்கு வந்து நம்மக்கிட்ட திருவுருவ படம் இருந்தால் அவங்களுக்கு சந்தனம் குங்குமம் இட்டுட்டு பூ வச்சுட்டு அவங்களுக்கு பால் பழம் நெய்வேத்தியமாக வச்சு இன்றைய நாள் வந்து திருவுருவ சிலை இருந்தால் அவங்களுக்கு வந்து பால் அபிஷேகம் செஞ்சுட்டு இன்றைக்கி தூப தீப ஆராதனை செஞ்சு கோமாதாவை வணங்குறது நமக்கு லக்ஷ்மியோட அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமது முன்னோர்களின் வழிபாடு செய்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க. நம்ம பால் பழம் வச்சுட்டு நெய்வேத்தியம் வந்து பானகம் தண்ணீர் கூட வைக்கலாம். கோவில்களுக்கு போக முடியாதவங்க வீடுகள்லேயே செஞ்சுக்கலாம். கோவிலுக்கு போனீங்கன்னா கோமாதா தெய்வத்துக்கு பழங்கள் வாங்கி கொடுப்பது நல்லது. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.